எங்களது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்திகுணா
ப்ரோ ப்ரோ அப்படியே உட்காருங்க ப்ரோ, அந்த டேபிள் உட்காருங்க. ப்ரோ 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 உங்க தலை தெரியுது ப்ரோ, கொஞ்சம் அப்படியே உட்காருங்க ப்ரோ. இல்லை
எங்களது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்திகுணா இளம் புயல் குழுவின் மூத்த தலைவர் பெருமரியாதைக்குரிய திரு பெருமாள் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அத்திகுணா இளம் புயல் மூத்த தலைவர் திரு பெருமாள் ரேஷன் கடை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நம் அத்திகுணா மண்ணிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்காக வெற்றி கோப்பையை பெற்று தந்த நம் மண்ணின் மைந்தன் திரு பிரதேஷ் அவர்களுக்கு எங்களது விழா குழு தலைவர் திரு மகேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
நம் மண்ணிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிகளுக்காக வெற்றி கோப்பையை பெற்றுத்தந்த நம் மண்ணின் மைந்தன் பிரியதாஸ் அவர்களுக்கு எங்களது விழா குழு தலைவர் அவர்கள் இந்த பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். தேசிய விளையாட்டு வீரர் திரு பிரியதாஸ் அவர்களுக்கு முரட்டக்காலை அணியினுடைய தலைவர் திரு சக்கரவர்த்தி அவர்கள் இந்த நினைவு பரிசினை வழங்குவார். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற தேவாலா வீர கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற தேவாலா வீர கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்தியா டீம்ல வந்துட்டு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு
இளம்புயல் kabaddi குழு நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஸ்டாலின் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற ஸ்டாலின் ஆசிரியர் மேல்நிலைப்பள்ளி கொளப்பள்ளி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ப்ரோ போனஸ் ஆப்ஷன் இருக்கா? கைக்கு வச்சு போனஸ் ஆப்ஷன் லெஃப்ட் எடுக்கிற மாதிரி பாரு.
தமிழ்நாடு அமைச்சூர் kabaddi மற்றும் நீலகிரி kabaddi வளர்ச்சி குழு இளம் புயல் விளையாட்டுக்குழு நடத்தும் kabaddi போட்டிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றிகள். இளம்புயல் விளையாட்டுக் குழுவில் ஒரு காலத்தில் முடிசூடா மன்னனாக இருந்து வந்த காச்சா என்கிற எங்கள் சீனியர் பிளேயர் அவர்கள் இன்று kabaddi களத்தில் விளையாடுவதை காணும் பொழுது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. ஒரு காலத்தில் மிக மிக சிறந்த பிளேயராக இருந்திருக்கிறார் காச்சா அவர்களுக்கு இன்றும் விளையாடும் அந்த திறன் இருக்கிறது என்பதை கண்டு நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். நீலகிரி மாவட்டத்தின் முடிசூடா மன்னனாக காச்சா அவர்கள் ஒரு காலத்தில் இருந்திருக்கிறார் என்பதை நாங்கள் எங்களது முரட்டுக்காளை ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் சமூக சேவை மன்றம் சார்பாக காச்சா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்ட் ரைடு
இளம்புயல் பி.
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு மின்சார வாரியத்துறையைச் சேர்ந்த திரு சக்திவேல் தனசேகர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இரு அணிகள் ஆடுகளத்தில் எதிரணிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருந்த kabaddi விளையாட்டின் கனவு நாயகனாக வலம் வந்து நீலகிரி டைகராக புகழ்பெற்ற காளிதாஸ் தலைமையிலான இளம்புயல் ஏ அணியினர்களும் அதனை எதிர்த்து இளம்புயல் பி அணியினர்களும் களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்ட் ரைட் ஒரே மண்ணைச் சேர்ந்த இரு அணிகளும் இதோ சமபலத்துடன் களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய tourist birds A Mercury guys Kolappalli தங்கள் அணியினர்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளத்தில் தமிழகத்தினுடைய தலை சிறந்த kabaddi விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருந்த kabaddi விளையாட்டின் கனவு நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த நீலகிரி டைகர் என்று அழைக்கப்பட்ட காளிதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய Tourist Birds A Kovai, Mercury Boys Kolappalli தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணி SM பள்ளி திருச்சி, NK brother Cherambadi. அதனைத் தொடர்ந்து MST Athikona town team, tourist birds B தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சாமி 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 சாமி. ஏன் 9ன்னு போட்டிருக்கேன் எனக்கு?
9 பத்தியா 8
எங்கிட்டு போட்டீங்கண்ணா பாயிண்ட்டு?
கரெக்டாக தான் போட்டுருக்கேன்.
9ன்னு அங்கே பாருங்க, 9
9 ஏ வாபியா
ஏக்கு.
ஏ பாயிண்ட் ஆயிடுச்சு.
இளம்புயல் kabaddi குழு நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு எங்களுக்கு நிதி உதவி அளித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நகர துணை செயலாளர் பேரன்பிற்குரிய கார்த்திக் அவர்களையும், தலை சிறந்த தமிழ் சமையல் கலைஞர் திரு ரஞ்சித் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நகர துணை செயலாளர் அவர்களையும் சமையல் கலைஞர் ரஞ்சித் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். வீரர்களுக்கான சீருடை எங்களுக்கு வழங்கிய நீதி சன்னாப் தங்கதுரை ஆத்தூர் அவர்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ இளம்புயல்
அவன் சொல்லு, நம்பர் சொல்லு. தம்பி அமௌண்ட்டு கேட்கணும்,
என்ன
அமௌண்ட்டு கேட்கணும்.
கதிர் நம்பரா? 93 61 61 69 63 14.
இந்த மாபெரும் விளையாட்டுப் போட்டிக்கான சீருடை வழங்கிய சேலம் புகழ் டுவாடாய் நடனக்குழு சுகு அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாபெரும் kabaddi போட்டிற்கான எங்களுக்கு நோட்டீஸ் வழங்கிய நவ நாகரிகத்தின் சங்கமம் பிரியா ஜுவல்லரி பந்தலூர் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு நோட்டீஸ் வழங்கிய நவ நாகரிகத்தின் சங்கமம் பிரியா ஜுவல்லரி பந்தலூர் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னண்ணா
Hello hello check hello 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 check hello.
மத்தியானம் சாப்பாடு என்ன இருக்கு?
வீரர்களுக்கான சீருடை வழங்கிய விவேக் என்ற உப்பு அவர்களுக்கு எங்களின் குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்களுக்கான சீருடை வழங்கிய விவேக் என்ற உப்பு அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார் 12 பி வந்து 12 10 இளம்புயல் வந்து ஏ வந்து 10 இளம்புயல் ஏ வந்து 10 12 வந்து பி.
தம்பி நீங்க அமைதியா இருங்க.
என்ன கோபப்படுறீங்க?
வீரர்களுக்கான சீருடை வழங்கிய விவேக் என்ற Hello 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 hello.
Hello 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 hello.
15 Ilampuyal B, 12 Ilampuyal A. 18 Ilampuyal B, 12. 12 12 A, 18 B. 12 A, B வந்து 18.
Hello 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 hello
ஏபியோட குழம்புது.
hello hello hello.
இங்கிட்டு பாயிண்ட்னா இங்கிட்டு போட்டுருங்க, இங்கிட்டு பாயிண்ட்னா இங்கிட்டு, அதுக்கே பேசிக்கிறது.
இளம்புயல் மற்றும் அமைச்சூர் kabaddi கழகம் இணைந்து நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கான கால்கட்ட பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் மணி என்ற ரங்கநாதன் அவர்களை எங்களது விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் மணி என்ற ரங்கநாதன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ரங்கநாயகி ரங்கநாயகி ரங்கநாயகி.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற
ப்ரோ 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 அங்கே
பாரதிய ஜனதா கட்சியினுடைய
இவங்க அவங்க ரெண்டு பேரும் மட்டும்
மாவட்ட பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய திரு தங்கம் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய தங்கம் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர செயலாளர் சதீஷ் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் விழாவிற்கு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் மணி என்ற ரங்கநாதன் அவர்களுக்கு எங்களது விழா குழு தலைவர் திரு நாகநாதன் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் மணி என்ற ரங்கநாதன் அவர்களுக்கு எங்களது விழா குழு தலைவர் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
2 பாயிண்ட் போறீங்களாண்ணா? வந்துட்டாரு.
எங்களது அழைப்பிற்கிணங்க இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற தேவால வீர கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு இந்த மாபெரும் விழாவினை ஒருங்கிணைந்து தலைமை பொறுப்பேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற விழா குழு தலைவர் மகேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
குவார்டர் ஃபைனலியா?
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். இளம்புயல் ஏ 16 புள்ளிகளும் இளம்புயல் பி 18 புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தெரியல, குவார்டர் ஃபைனல்
2 பாயிண்டா?
தெரியலையே.
2 பாயிண்டா?
இதே குவார்டர் ஃபைனலியா? கால் கட்ட போட்டுங்க. அடுத்த மேட்சா இருக்கான்.
நம்மளே டீம் கொடுத்துருக்காமையோ.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு எங்களுக்கு நிதி உதவி வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் திரு தங்கம் அவர்களுக்கு எங்களது விழா குழு பொறுப்பாளர் திரு தங்கதுரை அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
என்னது? எப்படி ரெண்டாம் பிரைஸ் எடுத்துனாங்க? ஆமா, அதான சொன்னேன்.
என்ன இருக்கா பாயிண்ட்டு? இவங்க தானே, ஏ தானே?
ரங்கநாயகி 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 ரங்கநாயகி.
4 பாயிண்டா?
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் இளம்புயல் பி அணியினர்கள் 20 புள்ளிகளும் இளம்புயல் ஏ 22 புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய டோரிஸ் பேட்ஸ் ஏ கோவை அணியினர்களும் மெர்குரி பாய்ஸ் கொலப்பள்ளி இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணி SMS பள்ளி திருச்சி அணியினர்களும் NK brothers Cherambadi அணியினர்களும் அதனைத் தொடர்ந்து MST town team Athikona அணியினர்களும் tourist B அணியினர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிக்கப்படும் ஒவ்வொரு அணியினர்களும் காலம் நேரத்தை தாமதப்படுத்தாமல் விரைந்து ஆடுகளம் வருகை தந்து உங்களுடைய மேலான நல்ல ஆதரவினை கொடுத்து உதவுமாறு விழாக்குழுவின் சார்பாக உங்களை பேரன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
21 23 23. இல்லை, 21 23.
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற சேலப்பண்ணா ஊர் தலைவர் பேரன்பிற்குரிய திரு காகமுத்து அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் திரு ஆனந்த் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
பாயிண்ட் சார்.
சார் ஒரு அவங்க தப்பாக போகிறாங்களா நம்ம தப்பாக போகிறோமான்னு தெரியலையே.
இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர துணைத் தலைவர் திரு முருகன் அவர்களுக்கு எங்களது விழா குழு பொறுப்பாளர் திரு எம் எஸ் கார்த்தி அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
இங்கிட்ட ஒரு பாயிண்ட் போனஸ். போனஸ் ஒரு பாயிண்ட் போடுங்க. நான் டக்குனு
எங்களது இளம்புயல் மற்றும் அமைச்சூர் kabaddi கழகம் இணைந்து நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் கரிகால் வளவன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் அண்ணன் கரிகால் வளவன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இருங்க.
அவருடன் இணைந்து வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு சுந்தரராஜ் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் இளம்புயல் ஏ அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளார். இளம்புயல் பி அணியினர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக களத்தில் சந்திக்க வேண்டிய அணிகள் tourist birds A, Mercury boys Kolappalli இரு அணி வீரர்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.